பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்து அம்மா
என்ன பெத்த தாயே, நான் மானத்தையே இழந்து நிற்கின்றேனே, நான் மடியேந்தி பெற்று கேட்கின்றேனே.
எல்லாமே சும்மா.
வணக்கம். கண் நோக்கும் இடமெல்லாம் கடவுள் காப்பு என்றவர் இக வரங்களுக்கும் சொந்தக்காரன் எவரோ, இரு விலைகளுக்கும் எட்டாதவன் எவனோ, பகல் இரவுக்கும் நடுவானவன் எவனோ, பாவ புண்ணியங்களுக்கு பொதுவானவன் எவனோ, கூட்டமான நூறாயிரம் ஜீவராசிகளையும் ஊட்டி வளர்ப்பவன் எவனோ, அவை அனைத்தையும் ஆட்டி படைப்பவன் எவனோ, காற்றானவன் எவனோ, கடலானவன் எவனோ, அண்டமானவன் எவனோ, பிண்டமானவன் எவனோ, அப்பேற்பட்ட சிவனே என்னை ஆட்கொள்வாராக. நான் ஜவ்வாது மலையடிவாரத்தில் கமண்டல நாக நதிக்கரையில் பிருகு முனிவரின் மகன் ரிஷிகனுக்கும் காதிராஜன் மகள் சத்தியவதிக்கு பிறந்தவர் ஜமதக்கினி முனிவர். அப்பேற்பட்ட ஜமதக்கினி முனிவருக்கும் ரேணுகா அம்மையாருக்கும் நான்காவது மகனாக பிறந்து ராமன் என்ற பெயரை விட்டு தன்னின் கட்டளை சிறமேற்கொண்டு இமயம் சென்று பரமனை குறித்து கடும் தவத்தை மேற்கொண்டேன். என் தவத்துக்கு மெச்சிய சிவபெருமான் நேரடியாக காட்சி தந்தார். ராமா, வெறும் ராமனாக வந்தாய், இதோ அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட இந்த பரசு என்று சொல்லக்கூடிய கோடாரியை உனக்கு பரிசாக தருகிறேன். இனி முதல் பரசுராமன் பரசுராமன் என்ற பட்ட பெயரோடு என்னை வாழ்த்தி வழி அனுப்பியிருக்கிறார். இப்போது இமய மலையிலிருந்து இல்லத்தை நாடுகிறேன். தாய் தந்தைக்காக வருகிறேன்.
என்ன இது? ராவணன் வருவதாக செய்தி கிடைத்தது. இதுவரை ராவன் ஆசிரமம் வரவில்லை, இந்த தந்தையை பார்க்கவில்லை. வருகிறானா இல்லை அந்த தந்தை?
இத வந்துவிட்ட தந்தையே.
ராமா,
அப்பா, சதா உலகெல்லாம் கோடாய் விளங்கி வர அப்பா, ஆதாரம் நீதானப்பா, எனக்கு ஆதாரம் நீதானே.
ராமா, வாழ்க ராமா, வாழ்க,
ஆதாரம் நீதானப்பா, எனக்கு ஆதாரம் நீதானப்பா.
பெற்ற உன் பெருமையும் கற்ற என் அருமையும்,
பெற்ற உன் பெருமையும் கற்ற என் அருமையும்,
பெற்ற உன் பெருமையும் கற்ற என் அருமையும் மற்றவர்க்கு அப்பா.
ஆதாரம் நீதானப்பா, எனக்கு ஆதாரம் நீதானப்பா.
முத்தமிழ் போற்றுகின்ற மாமுனிவரே, என் ஆறுயிர் தந்தையே, அடியேன் ராமன் வணங்குகிறேன். ஆசி கூறு.
வாழ்க ராமா, வாழ்க. மனதார வாழ்த்துகிறேன் ராமா. வாழ்க ராமா, வாழ்க ராமா.
ஆகட்டும் தந்தையே.
இவனை சென்றாயே அரிய பெரிய வரங்களை பெறுவதற்காக வரத்தை பெற்று விட்டாயா?
ஆ, இமயம் சென்றேன், பரமனை கண்டேன். அவருடைய பேரருளால் பெரும் ராமனாக சென்றவன் இந்த பரசு என்று சொல்லக்கூடிய கோடாரியை பரிசாக பெற்று பரசுராமன் என்ற பட்ட பெயரோடு வந்திருக்கிற தந்தை.
மனமகிழ்ந்தேன் ராமா, மனமகிழ்ந்தேன். எனக்கு காட்சி தந்த சிவன் உனக்கு பரிசே தந்திருக்கிறார். நான் மனமகிழ்ந்தேன் ராமா, மனமகிழ்ந்தேன்.
அப்பா, எனக்கு இந்த அளவிற்கு பேரும் பெருமையும் கிடைக்க தாங்கள் தானே காரணம்.
எப்படி
ஆ, தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்ப செயல் என்று கூறுகிறது புதுமறை. ஒரு தந்தையானவர் தான் பெற்றெடுத்த பிள்ளைகளின் திறமைகளை ஆராய்ந்து அவர் பிற்காலத்தில் எப்படியெல்லாம் வரப்போகிறான் என்பதை முன்கூட்டியே அறிந்திருந்து அவருக்கு உண்டான ஒரு அடித்தளத்தை ஏற்படுத்தி கொடுப்பது ஒரு தந்தை தலையாய கடமை. அந்த கடமை நீங்கள் சரிவர செய்தீர்கள். நானும் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற வாசகத்தை உணர்ந்து வாழ்ந்ததால் எனக்கு இந்த அளவுக்கு பேரும் பெருமையும் கிடைத்திருக்கிறது.
மகிழ்ச்சி ராமா, மகிழ்ச்சி.
அது மட்டுமா தந்தையே, இந்த பரசு என்று சொல்லக்கூடிய கோடாரியின் மகத்துவம் என்ன தெரியும்?
என்ன
இது அதர்மத்தை அழிக்கும், தருமத்தை நிலைநாட்டும். தவறு செய்தவர் யாராக இருந்தால் அவர்கள் தலையை துண்டிக்கும் இந்த பரசு.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி.
அப்பா, பெற்ற மகன் வந்து விட்டார் என்று பெருமிதத்தோடு வரவேற்றீர்கள். இதே மனமகிழ்வோடு தாம் மகன் எப்பொழுது வருவான் என்று என் தாயார் எனக்காக காத்திருப்பார்கள் என்று தாயை சந்திக்கிறேன்.
யாரை பார்க்க செல்கிறாய்?
தாயை சந்திக்க வேண்டும் அல்லவா அப்பா?
உன் தாயை பிறகு பார்க்கலாம். ஒரு பெண்ணாகப்பட்டவள் இல்லாத வாழ்க்கையில் ஈடுபட்டு நான்கு திசைகளை போல் நான்கு பிள்ளைகளை பெற்றார்.
சரி,
பெற்ற பிறகு கட்டிய கணவனே கற்கட்ட தெய்வமாக வாழ்ந்தார்.
அப்படி
அப்பேற்பட்ட பெண் கற்பையை இழந்து விட்டார்.
என்ன
அவளை என்ன செய்யலாம் நீ சொல்.
அப்பா, எப்போது ஒரு பெண்ணானவள் கட்டிய கணவனுக்கு துரோகத்தை இழைத்தாலும் அந்த சண்டாளி உயிர் இருக்கக்கூடாது. அதர்மத்தை தர்மத்தை மறந்து எப்போது அதர்மத்தில் ஈடுபட்டாலோ அந்த சண்டாளி நீங்க ஆணையிட்டால் அவள் தலை துண்டித்து வந்து உங்கள் கால் அடி சேர்க்கிறேன். அப்பா,
தந்தையிடம் சத்தியம் செய்தார். யாராக இருந்தாலும் தவறு செய்திருந்தால் கண்டிப்பாக.
எப்பேற்பட்டவராக இருந்தாலும் சரி, அவர்கள் தவறு செய்து உறுதியாக இருந்தால் அவர்கள் தலை துண்டிக்கும் என்பார்.
அப்படியா? அப்பேற்பட்ட சதிகாரி யார் தெரியுமா?
யார் தந்தையே?
தாய்.
என்னப்பா சொல்றீங்க? என் தாய் கற்பனை தவறுகளா?
ஆமா
என்னால் நம்ப முடியாது. என்னப்பா நடந்தது?
ராமா,
அப்பா,
என் சக்தியாலும் அவள் பக்தியாலும் மழை திரட்டி குடமாக்கி கரப்படாமல் கொண்டு வந்து பூஜை செய்வது வழக்கம்தானே.
ஆமா,
அதே போல் இன்று நாகநதி கரைக்கு சென்றார். மணலை திரட்டினால் குடமாகப்பட்டது வந்தது.
சரி,
ஜலம் அள்ளுவதற்காக நதிக்கரைக்கு சென்றார். ஜலம் அள்ளும் பொழுது கந்தனால் பட்டவன் இரண்டு மலையுடன் ஆகாய மார்க்கம் சென்றார். நீரிலே பிரம்மமாக தெரிந்தது.
கந்தர்வனா?
அதை பார்த்தவுடன் இப்பேற்பட்ட ஆளழகன் இருக்கிறான் என்று கட்டியவனை மறந்து கட்டவன் எடுத்து
ஆராய்ந்து பாராமல் எந்த முடிவுக்கு வர வேண்டாம் தந்தையே. இத்தனை காலமாக பத்தினி தன்மையோடு வாழ்ந்த எட்டா இப்போது கற்பனை தவறி இருப்பார்களா? இது ஏதாவது கந்தனுடைய சூழ்ச்சியாக இருக்குமே தவிர என் தாயை தவறு ஏதும் இருக்காது. சற்று சிந்தித்து பாருங்கள்.
உன் தாய் தவறு செய்யவில்லை என்றால், கற்பினரை தவறு என்றால் எங்கே குடம், எங்கே ஜலம், எங்கே மண்?
ஆ, எப்போது மனதால் செய்யப்பட்ட குடத்தை என் தாயால் அள்ள முடியவில்லையோ, அது ஜலத்தை கொண்டு வர முடியவில்லையோ, என் தாய் கற்பு தவறு உறுதியாகிவிட்டது. அப்பா, இது நாள் வரையில் தங்கள் வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசியது கிடையாது ராமன். அப்படி இருக்க இப்போது செல்கிறேன், என் தாயின் தலை துண்டித்து வந்து உங்கள் காலனை சேர்க்கிறேன். அதற்கு முன்பதாக என் உடல் பிறந்தவர்களை பார்த்து ஒரு வார்த்தை கூறிவிட்டு செல்கிறேன்.
யாரை பார்க்க செல்கிறாய்?
என் தமிழ் மகன் ஏன் முடியாது?
அவர்களை பார்க்கவே முடியாது. ஒரு தாய் தவறு செய்து விட்டால் அவர் சிரசை கோத வேண்டும் என்று அழைத்து மூவர் வர மறுத்தார்கள்.
சரி,
இந்த தந்தை வார்த்தை மறுத்ததால் அவர்களுக்கு பெருத்த சாபத்தை கொடுத்தேன்.
சாபமா?
என்னவென்று, பேயாக, பூதமாக, செடியாக, கொடியாக போக கொடுத்தேன்.
சரி, பாதகமில்லை தந்தையே. அந்த பரமன் எதை நினைத்து இந்த பரசுவை எனக்கு பரிசாக கொடுத்தாரோ தெரியாது. ஆனால் பரமன் கொடுத்த பரசுவுக்கு முதன் முதலாக கிடைத்த பரிசு என் தாயின் சிரசு. என் தாயின் சிரசோடு வருகிறேன்.
வெட்டி உனக்கு
அப்படியா?
தாய் தவறு செய்து விட்டார். அவளை வெட்டி வைத்து விட சொன்னேன். தந்தையிடம் சத்தியம் செய்துவிட்டு சென்றிருக்கிறான் பரசுராமன். தந்தையின் வார்த்தை கேட்டு தாயின் சிரசை கொய்து வருவானா அல்ல தாய் பாசத்தால் வணங்கி விடுவானா பரசுராமன்? சந்திக்கிறேன் பரசுராமனை.
சிறகே இல்லாத பறவை எப்பொழுதும் வானத்தில் சுதந்திரமாக பறக்க முடியாது. உறவே இல்லாமல் எந்த ஒரு மனித ஜீவனும் உயிரோடு வாழ முடியாது என்று சொல்லுவார்களே. இந்த பாவி நான் எந்த ஒரு உருவமே இல்லாமல் நான் தனிமரமாக தத்தளித்துக் கொண்டிருக்கின்றேன். இதுதான் என் விதி என்று தெரிந்திருந்தால் என் தாயின் கருவறையில நான் கலந்திருப்பேன். அம்மா, அம்மா அங்காளம்மன் தாயே, மண்ணால சிலை செய்து வச்சா நீ மழையில கரைஞ்சிருவதான் அம்மா. கல்லால சிலை செய்து வை. இந்த பாமர மக்கள் எல்லாம் உன்னை தெய்வமாக தினந்தோறும் கையெடுத்து வணங்குகின்ற அம்மா. அதற்காக நீ கல்லாகவே மாறி இருப்பது முறையா தாயே? உன் மனசை கரையணும் அம்மா. உன் மனசை கரைஞ்சாதான் இந்த பாவி என் கவலை எல்லாம் என்ன விட்டு கடி. ஒருவேளை என்ன பெத்த தாய் மட்டும் என்னோடு இருந்திருந்தா எனக்கு இப்பேற்பட்ட நிலை எல்லாம் நேர்ந்திருக்குமா? என்னை முந்தி தவம் இருந்து என்னை முன்னூறு நாள் சுமந்து என்னை பெண்ணாக பெற்றெடுத்த ரைவத பூசணி அம்மா, நான் தாய் இல்லாத அநாத பிள்ளையாக நான் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றேன் அம்மா. இந்த வீதியில செல்லும் போது என்னை பார்த்து தாய் இல்ல பிள்ளை என்ற தலைமையில் அடித்தார்கள் அம்மா. என்னை பார்த்து மாதா இல்ல பிள்ளை என்று மார் மீது எட்டி வருத்தார்களே. நான் கற்பியே இருந்து நான் பட்டு போன மரமாக அழைத்துக் கொண்டிருக்கின்றனே என்னை பெத்த தாயே அம்மா. அம்மா எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து எடுத்த அம்மா
என்னை பெத்த தாயே, நான் மானத்தையே இழந்து நிற்கின்றனே, நான் மடியேந்து பெற்று கேட்கின்றனே.
எல்லாமே சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்தேன் அம்மா.
பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து முத்தி வளர்த்தேன் அம்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. தாய் அன்புக்கு முன்னால் ஆகாசம் சும்மா.
பத்து மாதம் என்ன சுமந்து பெற்று எடுத்தே அம்மா.
என் தாயே அம்மா,
பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து கொஞ்சி வளர்த்தே அம்மா.
சக்தியை இழந்து நிற்கின்றேனே. என்ன மாதிரி வளர்த்த தாயே, தாய் இல்லாத பாரம்மா.
அன்புக்கே முன்னாலே ஆகாச தாய் அன்புக்கே முன்னாலே ஆகாச சும்மா.
இந்த பாவி எனக்காக மனமிறங்கி பிச்சை போட யாரம்மா இருக்கிறாங்க? என்னையும் தாயே.
தூசு தும்பு தேராமே
ஒவ்வொரு கொடி அறுத்தெடுத்து
அம்மா.
கண் உறக்கம் பாராமே
கஞ்சி தண்ணி இல்லாமே
பாதம் சோறு ஊட்டி வளர்த்த ஆகா
அம்மா. பத்து மாதம் என்ன சுமந்து பெற்று அம்மா. பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே
ஆள்காட்டி விரல போடுச்சு ஆக்கங்கா சொல்லி கொடுத்து அன்னாட கூட கூடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்து.
ஆள்காட்டி விரல போடுச்சு ஆக்கங்கா சொல்லி கொடுத்து அன்னாட குழ கொடுத்து நெல்லு சோறு பொங்கி கொடுத்து
ஆள்காட்டி விரல போடுச்சு
ஆக்கங்கா சொல்லி கொடுத்து
அன்னாட கூட கூடிச்சு
நெல்லு சோறு பொங்கி கொடுத்து
தலை விட்டு நட நடந்து
கால் சட்டை தைச்சி கொடுத்து
சேர்த்து வச்சு
சீலை ஒண்ணு வாங்கி கொடுத்து
கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறிட்டேன்.
அம்மா
காய்ச்சல் வந்து நான் படுத்தா கஷாயத்தை குடிக்க வச்சேன். ஏன் புலகாலத்திலிருந்து எட்டு ஊரு சொல்லி வச்சேன். தாலிய விட்டு போன தாயே என்ன படுக்க வச்சேன்.
உன்ன பட வார்த்தை இல்லை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னா எல்லாமே சும்மா. உன்ன பட வார்த்தை இல்லை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னா எல்லாமே சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரிரோ ஆராரிராரிரோ.
அன்பான அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்டு ஒவ்வொரு மன அவசர கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டு.
அன்பான அப்பனுக்கு ஆடி மாட வாக்கப்பட்ட கோபுரமான உசரு கொடுமையெல்லாம் தாங்கி கட்டு.
ஐயா தாயே, அன்பான அப்பனுக்கு
ஆடி மாட வாக்கப்பட்டு
ஒவ்வொரு மன அவசர
கொடுமையெல்லாம் தாங்கி கட்டு.
அஞ்சு வட்டி பத்து வட்டி
அங்கே இங்கே கடனப்பட்டு
அத்தனைய நான் படித்து
ஆயுசுக்கு தாங்கி போட்டு.
பட்ட துன்பம் போது முன்னா பாதியிலே உசிர விட்டேன்.
ஆ ஆ
பட்ட துன்பம் போது முன்னா பாதியிலே உசிர விட்டேன். பட்டு தொட்டில் கட்டிட எனக்கு பச்சை மூங்கில் வைக்க விட்டு ஆறாறு சொன்ன வாங்கி அரிசி போல வச்சு போட்டேன். பள்ளிக்கூட சுமந்த என்ன உடைக்க வச்சு புட்ட
பாலூட்டி என்ன வளர்த்து அம்மா உனக்கு பால் ஊட்ட வந்திருக்கேன் பாவி மக சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்து அம்மா உனக்கு பால் ஊட்ட வந்திருக்கேன் பாவி மக சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ.
இறைவா, இந்த பாவி முன் ஜென்மத்தில் நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தேன் என்று தெரியவில்லை என்று நான் இப்படியெல்லாம் அழுது திருந்து வாழ வேண்டும் என்று என் தலையிலே போட்டெடுத்தேன். நான் வாழ வேண்டிய பொழுது என் வாழ்க்கையை இருந்து நான் பட்டு போன மரமாக அழைத்துக் கொண்டிருக்கின்றேன் அப்பா. இந்த தாயில்லாத அனாதை பெண் நிலையை பாருங்கள் ஐயா. அப்பா, என்னை ஈண்டெடுத்த என் தந்தையே, அப்பா அப்பா, ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்க, மர கட்டையில வேக போற அப்பா நீ
போறேன் தேர நான் தூக்கி போறேன்.
போன் ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ அப்பா என்ன வளர்த்த தந்தையே ஐயா,
அப்பா நீ போறே ஓ தேர நான் தூக்கி போறேன்.
நீ எங்கப்பா இருக்கிற? ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்க, மர கட்டையில வேக போறே அப்பா நீ
நீ போறே ஓ தேரே நான் தூக்கி போறேன்.
மூச்சு நின்று போனதுமே எங்க அம்மா கண்ணில் கண்ணீர்
போலதா
அப்பா
போலதா
கடவுள் இந்த வாழ்க்கையிலே என் குடும்பத்திற்கு தந்த சோகம்தான். மூணு அம்மாவுக்கு கொட்டும் முன்ன மன்னன் முகம் நீ இல்லாமல் மாறவில்லை. நீ ராக்க வாக்க வாக்க மன்னவரி மனதில மச்சான்
போறே அப்பா நீ போறே, ஓ தேரே நான் தூக்கி போறேன்.
தூக்கி.